வணக்கம் நட்புகளே, எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. ஏதோ உங்கள் செவிகளை நிறைக்க அழகான ராட்சசியே அடிக்கரும்பாய் இனிக்கிறியே கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் இருபத்தி மூன்று. காலை மணி ஏழு முப்பதை கடந்தும் ஜாகிங் செல்ல ஆரியன் கீழே இறங்கி வராததை பார்த்த பைரவி, அப்பாடா இன்னைக்கு நமக்கு ஜாகிங் போற தொல்லை எதுவும் இருக்காது போல, நிம்மதியோ நிம்மதி, கந்தா உன் கருணையே கருணை என்று நிம்மதி அடைந்தவர் அதை கொண்டாடும் விதமாக சுட சுட டிகிரி காஃபியை நுரை பொங்க ஆற்றி வைத்து அதில் ஒரு மேரி பிஸ்கெட்டை வேறு முக்கி எடுக்க ஆரியன் இறங்கி வரும் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அதில் பட்டன பிஸ்கெட்டை காஃபி கப்புக்குள் மூழ்க விட்டு விட்ட பைரவி, ஐயோ அதுக்குள்ள இவனுக்கு மூக்கு வேத்துடுச்சு என்று பதறி பட்டென்று காஃபி கப்பை எடுத்து கீழே வைத்துவிட்டு வாசனையை வச்சே வேற கண்டுபிடிச்சிடுவானே என்று பயத்துடன் அமர்ந்திருக்க அவர் அங்கு இருப்பதை கூட பார்க்காத ஆரியன் மனதில், இவ என்ன தைரியத்துல ரொமான்டிக்கான ஹஸ்பண்ட் வேணும், ஃபர்ஸ்ட் நைட்டே எனக்கு நடக்கலைனாலும் எல்லார்கிட்டையும் சோககீதம் வாசிச்சு நம்மளை டேமேஜ் பண்ணா கிட்ட போனாலே குளிர் ஜுரம் வந்த மாதிரி நடுங்குறா என்று தன் மனைவியை பற்றி நினைத்து கொண்டு தோட்டத்துக்கு சென்று இருந்தான். அதில் குஷியான பைரவி காஃபி ஆறுவதற்குள் குடித்து விடலாம் என்று எடுத்து வாயில் வைக்க அப்பொழுது பார்த்து, என்னமே இங்க தனியா உட்காந்து என்ன பண்றீங்க என்றபடியே கிருஷவ் சோபாவில் பின்புறம் இருந்து அப்படியே அவர் அருகில் ஏறி தொப்பென்று குதிக்க திடீரென்று கேட்ட அவன் சத்தத்தில் ஐயோ நான் இல்ல என்று கத்திய பைரவி பயத்தில் கையில் இருந்த காஃபியை அப்படியே மேலேயே ஊற்றிக்கொள்ள, என்னமே இன்னும் சின்ன பொண்ணு மாதிரி மேலையெல்லாம் காஃபியை ஊத்திக்கிட்டு என்று கிருஷவ் அவர் மடியில் படுத்தபடி அவர் வைத்திருந்த பிஸ்கட்டை எடுத்து கடிக்க, டேய் ஒழுங்கா அந்த பக்கம் வந்து உட்கார மாட்டியாடா, குரங்கு மாதிரி குதிச்சுக்கிட்டு போடா, உன்னால என் காஃபி போச்சு, இப்பதான் உன் அண்ணன்காரங்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி கொஞ்சம் ஹாப்பியான, அதுக்குள்ள நீ வந்துட்ட, உங்க ரெண்டு பேரையும் பெத்துட்டு ஒரு சிங்கிள் காஃபி குடிக்க நான் படுற பாடு இருக்கே பாடு என்று திட்ட, யாரத்து திட்டுறீங்க, யார் உங்களை என்ன பண்ணாங்க சொல்லுங்க, இந்த எருமை தானே என்றபடியே ஸ்ரீவள்ளி அங்கே வர நேற்று நடந்தது எல்லாம் அவள் மறந்து விட்டதே அவள் பேச்சிலேயே புரிந்து கொண்ட கிருஷவ் இனி அந்த விஷயம் பற்றி நினைக்கவே வேண்டாம் என்ற முடிவுடன், எல்லாம் உன் புருஷனை தான் ஸ்ரீ, உங்க அத்தை கழுவி கழுவி ஊத்துறாங்க, வா சேர்ந்து நீயும் கழுவி ஊத்தி கவுத்து காயவை என்று சிரிக்க பைரவி நடந்த கதையை சோகமாக கூற அதை கேட்ட ஸ்ரீ, என்ன அத்தை ஆரி உங்க நல்லதுக்கு தானே சொல்றாரு, அதை கேட்டுக்காம அவரையே திட்டுறீங்க, இனி நீங்க காஃபி குடிக்கிறத பார்த்த நானே போயிட்டு அவர்கிட்ட சொல்லிடுவேன், நீங்க தப்பு பண்றது மட்டும் இல்லாம ஆரியவே திட்டுறீங்களா என்று ஸ்ரீ வரிந்து கட்டிக்கொண்டு பைரவியிடம் சண்டைக்கு வர அதிர்ச்சியில் தன் தாடியில் கை வைத்த பைரவி, டே கிரிஷ், என் முன்னாடி நின்னுட்டு இருக்கிறது நம்ம ஸ்ரீகுட்டி தானடா, நாம எதுவும் கனவுல இருக்கமா என்ன, ஒன்னும் புரியலையே என்று குழப்பமாக முகத்தை வைத்து கொண்ட வினவ, மீ ஷாக்க குறைங்க ஷாக்க குறைங்க, நீங்க ரொம்ப லேட்டு, இதெல்லாம் நான் பல மாசம் முன்னாடியே பார்த்துட்டேன், உங்க முன்னாடி இருக்கிறது நம்ம ஸ்ரீகுட்டி இல்ல என்று கூற பைரவி அவனை சந்தேகமாக பார்த்தார். அவன் ஏதோ பேய்க்கதை சொல்லும் குரலில், எஸ் மீ நம்புங்க, இவங்க நம்ம ஸ்ரீகுட்டி இல்ல, இவங்க மிஸ்ஸஸ் ஆரியன் மகாதேவ். இனி இந்த வீட்ல நமக்கு ஒரு எதிரி இல்ல, ரெண்டு எதிரி, எல்லா பக்கமும் ஆபத்து நம்மளை சூழ்ந்துடுச்சுமே என்று கூற பைரவி, நேத்து என் முந்தானை பிடிச்சுக்கிட்டு உங்க கூடவே இருக்க அத்தைன்னு சுத்தி சுத்தி வந்த பொண்ணா இது என்று அவளை கேலி செய்ய நேற்றைய நினைவில் போங்க அத்தை என்று ஸ்ரீ சினுங்க கிரிஷப், எஸ்மி அந்த மூக்கு ஒழுகிக்கிட்டு உங்க பின்னாடி சுத்தின பொண்ணுதான் இது என்றவன் எழுந்து நின்று, சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது என்று தன் கைகளை பறப்பது போல விரித்து வைத்து ரஜினி போல் குரல் மாற்றி பாட அவன் தலையில் நறுக்கென கொட்டிய ஸ்ரீ சூடாகும் தன் முகத்தை மறைக்க, நல்லதுக்கே காலமில்ல, போங்கடா காலேஜுக்கு வேற மணி ஆயிடுச்சு என்று விட்டு கிச்சன் நோக்கி ஓடிவிட்டாள். பைரவிக்கு இன்று ஆரியன் புறம் நின்று ஸ்ரீ பேசும் அளவுக்கு வந்ததே அத்தனை சந்தோஷத்தை தந்திருக்க வேண்டுமென்றே அவளை சீண்டினார். கிருஷவும் அதையே தான் செய்தான். அங்கு ஸ்ரீ காம்ப்ளானை வாங்கி ஒரே மூச்சில் குடித்துவிட்டு ஆரியன் மேலே ஏறி வருவதற்குள் குளித்துவிட்டு கீழே வந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் மேலே நோக்கி ஓடிவிட ஆரியனும் ஜாக்கிங் முடித்து உடற்பயிற்சி கூடத்துக்குள் நுழைய வர காலை மாநாடு அவசர அவசரமாக கலைக்கப்பட்டது. அங்கு அவ்விரவை முழுக்க ஒரு பொட்டு தூக்கம் கூட தூங்காது கண் விழித்தே பயத்தில் கழித்திருந்த ராகவி தனக்கு தானே மீளா குழி தோண்டி அதில் விழுந்த நிலையை எண்ணி அடுத்து என்ன, எப்படி இதிலிருந்து மீள்வது என்று தெரியாது காலேஜுக்கு கிளம்பியவள் தன் அறையில் இருந்து வெளிவர அவளை பார்த்த பானுரேகா சமையலறை நோக்கி, ஜானகியே ராகவியே வந்தாச்சு, இன்னும் என்னதான் பண்றியோ, சீக்கிரம் டிஃபன் எடுத்துட்டு வந்து வையே என்று கத்தத் தொடங்க உள்ளே இருந்து தோசை தட்டுகளுடன் பயத்துடன் ஓடி வந்த ஜானகி, மன்னிச்சிடுங்கம்மா, இதோ எல்லாம் ரெடி என்று அனைத்தையும் எடுத்து வைக்க வேறு வழியின்றி ராகவி டைனிங் டேபிளில் அமர அவள் உடனே அமர்ந்த பானுரேகா, ம் மாசம் பிறந்தா டானு சம்பள பணம் கேட்க மட்டும் தெரியும், அதுவே நேரத்துக்கு வேலை முடிக்க தெரியாது, எனக்குன்னு வந்து சேருங்க என்று முணுமுணுத்தபடி உண்ண ஆரம்பிக்க அடுத்த ஐந்து நிமிடத்தில் அடுத்த ஈடு தோசையுடன் வெளிவந்த ஜானகி, என்ன ராகவிமா சாப்பிடாம அப்படியே வச்சிருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச புதினா சட்னி தானே இன்னைக்கு, உடம்புக்கு எதுவும் முடியலையா, முகமே சரியில்லையே என்று அவளை விசாரிக்க பானுரேகா, சும்மா வெட்டி கதை பேசாம அந்த தோசையை என் தட்டுல வச்சுட்டு போய் அடுத்த தோசையை ஊத்துற வழியை பாரு ஜானகி என்று அதற்கும் ஒரு அதட்டல் போட, வேலைக்கு வரும் ஆளுக்கு தெரியும் என் முகம் மாறுதலோ தான் உண்ண வேண்டும் என்று இருக்கும் அக்கறையோ ஏன் என்னை பெற்ற அன்னைக்கு இல்லை, அதுவும் அவர் அக்கறையாக விசாரிக்க அதை கூட மதிக்காமல் திட்டி அனுப்புகிறாரே என்று முதல் முறை ஒழுங்காக சிந்திக்க துவங்கியிருந்த ராகவி பானுரேகாவை சுத்தமாக வெறுத்து போனாள். மகள் மனதை அறியாது பானுரேகாவோ, அப்புறம் கிரிஷ் என்ன சொல்றான் ராகவி, இன்னும் ஒரு மாசம் தானே காலேஜ் இருக்கு, அடுத்து அவன் எதுவும் படிக்க போறானா, எங்க படிக்க போறான் எல்லாம் விசாரிக்க சொன்னேனே, விசாரிச்சியா? அப்பதானே உனக்கும் முன்னாடியே சீட்டு வாங்க முடியும். இல்ல இப்பவே அவன் கல்யாணம் செய்துக்கிறேன்னு சொன்னாலும் சரின்னு சொல்லிடு என்று விசாரிக்க ராகவி, இல்ல மாமி இன்னும் அதை பத்தி எதுவும் பேசல, நேத்து காலேஜில் என்று ஆரம்பிக்க அதற்குள் பானுரேகா, தண்டம் அது கூட தெரிஞ்சு வச்சுக்காம என்ன பண்ணுற, நல்லா மேக்கப் போட்டுட்டு அலங்கார பொம்மை மாதிரி போயிட்டு சும்மா பெஞ்சு தேய்ச்சிட்டு வரியா என்று அவளை திட்ட ராகவிக்கு அப்படி ஒரு ஆத்திரம். ஏற்கனவே மனம் முழுக்க இருக்கும் அழுத்தத்தை தாங்க முடியாது தவித்தவள், இதுதான் என் வேலையா மாமி? எல்லாரும் அவங்கவுங்க பசங்களை நல்லா படிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சு சொந்த காலில நில்லுன்னு சொல்லி வளர்த்தா நீங்க சும்மா எப்ப பார்த்தாலும் உங்க அண்ணன் பையனை மயக்க சொல்லி சொல்றீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா என்று கத்தி வெடிக்க, ஏய் வாயிலே ஒன்னு போட்டனா தெரியும், என்ன பேச்சு பேசுற, உன் நல்லதுக்கு தானே நான் சொல்றேன், பாரு அந்த ஸ்ரீ பொண்ணை எல்லாம் எவ்வளவு ஜித்தா காரியத்துல கண்ணா இருந்து சாதிச்சு, நீயும் தான் இருக்கே தண்டமா, அவ காலை கழுவி குடிச்சா கூட உனக்கு புத்தி வராது போல. மறுகணம் சற்றும் யோசியாது தன் முன்பு இருந்த உணவு தட்டை தூக்கி அப்படியே பானுரேகா மீதி விசிறி அடித்தராகவே, இதையும் சேர்த்து நீயே தின்னுட்டு போய் அவ காலை கழுவி குடிச்சு எவனாவது பணக்காரனா பார்த்து போயிட்டு மயக்கி நல்லா வாழு என்றவள் பையுடன் விடுவிடு வென்று வெளியில் சென்றுவிட, ரொம்பவும் தெனவெடுத்து திரியிறா, இப்படியே இருந்தா எங்க இருந்து இவ உருப்பிடுவா, இவளை பெத்ததே தப்பு, என்ன பேச்சு பேசுறா என்று நினைத்த பானுரேகா கணவர் உண்ண வரும் நேரம் என்பதால் உடனே அவ்விடத்தை ஜானகியிடம் சுத்தப்படுத்த கூறிவிட்டு முகம் கழுவி வர சென்று விட்டார். ஆரியன் சொன்னது போல் சோகமாக இருந்து எதிரியை மகிழ்விப்பதை விட சந்தோஷமாக இருந்து எதிரியின் மூளையை வண்டாக குடைய வேண்டும் என்ற முடிவுடன் காலேஜ் வந்த கிருஷவ் எப்பொழுதும் போல் ஸ்ரீயுடன் நார்மலாக இருக்க, ஸ்ரீகோ காலேஜுக்குள் நுழைந்த கணமே நேற்றைய நினைவுகள் கண்முன் வந்து மனதை பிசைய ஆரம்பித்து விட்டிருந்தது. எப்படி எப்படியோ தன்னைத்தானே சமாளித்தவள், தப்பான எண்ணம் மனதில் இல்லாத நாம் ஏன் வருத்தப்படணும், நான் சோகமாக இருந்தா கிருஷவும் வருத்தப்படுவான் என்ற எண்ணத்தை அவள் மனதில் ஏற்றிக்கொள்ள அவளும் சகஜமாகி விட்டாள். அதைத் தொடர்ந்து அவள் சிந்தனைகளை ஆரியன் அடைத்துக் கொள்ள அவளின் குளிர்ந்த உதடுகளுக்கு மேல் ஒரு இன்ப குறுகுறுப்பு. அவள் பெண்ணாய் பிறந்து முதல் முறை உணர்ந்த ஆணவனின் இளம் சூடான அதரங்களும் அவனின் ட்ரிம் செய்யப்பட்ட மீசை ரோம கால்களின் அதீத அழுத்தமும் இன்னமும் அவள் உதடுகளில் தன் ஆட்சியை நிலைநாட்டிக் கொண்டிருக்க, அவன் இல்லாமலேயே அவன் நினைவால் மீட்டப்பட்டவள் இப்பொழுதே இரவு ஆரியன் தரப்போகும் குட் நைட் முத்தம் பற்றிய இன்ப கனவுகளில் மூழ்கிவிட்டாள். காலையில் இவர்கள் இருவரும் வரும் முன்பே கிளாஸில் மேடை ஏறிய ராம், கைஸ் ஒன் மினிட், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்றவன், கிளாஸுக்கு ஸ்ரீயும் கிருஷவும் வந்த பிறகு யாரும் நேத்து நடந்தது பத்தி பேச வேணாம், நம்ம லெக்சரர்ஸ் பத்தி கூட தானே நிறைய கோபத்துல தப்பா எல்லாம் எழுதியிருப்பானுங்க, நாமளே எவ்வளோ அழிச்சிருப்போம், அதே மாதிரியான ஏதோ ஒரு லூசு தான் வயித்தெரிச்சல் தாங்காம சைக்கோத்தனமா இந்த மாதிரி சீப்பான வேலை பார்த்துருக்கு, மூணு வருஷமா ஒன்னா இருக்கோம், நமக்கு தெரியாதா அவங்க ரெண்டு பேரை பத்தியும், அதுலயும் ஸ்ரீக்கு மேரேஜ் வேற ஆகிடுச்சு, ஸோ இந்த விஷயத்துல இருந்து அவங்க வெளிவர நாம தான் சப்போர்ட்டா இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் ஓகேவா என்று கூற அனைவரும் ஓகே டான், இந்த ஒன் மந்த் மாஸ் பண்றோம் என்று ஒரு சேர கத்த ராகவிக்கு செருப்பால் அடி வாங்கிய உணர்வு.
இவர்களின் முன்புதானே ஸ்ரீயையும் கிருஷவையும் தவறாக காட்ட அவள் அப்படி செய்தாள். அப்படியும் அவர்கள் இருவரின் மீதும் எவ்வளவு நம்பிக்கை அனைவரும் வைத்திருக்கின்றார்கள் என்று நினைத்தவளுக்கு இத்தனை தினங்களும் தான் முட்டாள்தனமாக நடந்து கொண்டது அனைத்தும் விளங்கியது. அதுவும் நேற்று கார்த்திக் கிருஷவ் குமுதவள்ளியை விரும்புவது குறித்து கூறியிருக்க வாழ்க்கையில் பயங்கரமாக தோற்றுப்போன உணர்வு. ஒரே இரவில் அவள் வாழ்க்கையில் பெரிதாக நினைத்தவை எல்லாம் ஒன்றுமே இல்லாமலும் கீழாக நினைத்தவை எல்லாம் கோபுர உச்சியிலும் இருப்பதை காலம் கடந்து வாழ்க்கையில் பெரிய அடிவாங்கிய பிறகுதான் உணர்ந்து கொண்டாள். பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பாதையை காட்டாதிருந்தால் கூட பரவாயில்லை, கெட்ட பாதையை மட்டும் காட்டவே கூடாது என்பதற்கு சான்றாக இறுதியில் முட்புதரில் தனித்து நின்று இருந்தாள். தனக்குள்ளேயே திணறிக் கொண்டு இருந்தவளுக்கு அன்று மதியம் உணவு இடைவேளைக்கான பெல் அடித்ததும் கார்த்திக்கிடமிருந்து மெசேஜ். திறந்து பார்த்தவளுக்கு கை கால்கள் எல்லாம் நடுங்கியது. பாத்ரூமுக்குள் சென்று முகத்தை கழுவிக்கொண்டு வெளிவந்தவள் வகுப்பு ஆசிரியரிடம் வயிற்று வலி என்று கூறி லீவ் வாங்கிக் கொண்டு வெளிவர கார்த்திக் தயாராக பைக்குடன் நின்று இருந்தான். அடுத்த அரை மணி நேரத்தில் இருவரும் சிட்டியின் நடுவில் இருந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் கப்பிள்ஸுக்கான டைனிங் ரூமில் அமர்ந்திருந்தனர். சர்வர் வந்து ஆர்டர் எடுக்க லைனாக ஆர்டர் செய்த கார்த்திக், உனக்கு என்ன வேணுமோ சொல்லிக்கோராகா என்றான். அவள், இல்ல எனக்கு பசிக்கல, எதுவும் வேணாம் என்று விட சர்வர் சென்ற பின் கார்த்திக், ஏன் வேணான்னு சொல்லிட்டேன், எல்லாம் உன் அம்மாவோட நகை வித்த காசுதான், கூச்சப்படாம சாப்பிடு என்று கூறி நக்கலாக சிரிக்க ராகவி அவனை பார்த்து முறைத்தாள். அதற்கு கார்த்திக், ஓ இவ்வளவு நடந்தும் முறைக்கிற, வெரி பேட், கொஞ்சம் இல்ல ரொம்பவே உனக்கு கொழுப்பு அதிகமா இருக்கு, சோ பட்டினி கிடந்து குறை, மிச்சதான் நான் குறைக்கிறேன் என்றவன் அவள் தோளை சுற்றி கை போட்டு, எப்படின்னு சாம்பிள் காட்டவா பாக்கறியா என்று கூறி நொடியில் அவளை தீண்டிவிட மறுகணம் கார்த்திக்கின் கன்னத்தில் தன்னுடைய கைவிரல்கள் ஐந்தையும் ராகவி பதித்திருந்தாள். பொறுக்கி செருப்பு பிஞ்சிடுண்டா நாயே என்றவளின் குரல் அருவருப்பு, அவமானம், பயம், கோபம் என்று பல உணர்வுகளில் நடுங்கியது. ஆத்திரமடைந்த கார்த்திக், ஏய் யார் மேலடி கைய வைக்கிற, ஆத்தா தாலியா அறுத்தவதானே நீ என்றவன் அவள் கைவிரல்களை பிடித்து அப்படியே நொறுக்க வலியில் துடித்து போனாள். அதைவிட அவளை நோக்கி அவன் வீசிய கெட்ட வார்த்தைகளில், விடுடா பொறுக்கி, எங்க வீட்டுல சொல்லி உன்னை என்ன பண்றேன்னு பாரு, மிஞ்சி மிஞ்சி போனா வீட்டுல நாலு அடி பத்து திட்டு திட்டுவாங்க அவ்வளவுதான், ஆனா நீ தொட்ட கதைய சொன்னா உன்னை கொன்னு போட்டுடுவாங்கடா நாயே, இரு உனக்கு சாவு என்னாலதான் என்று அவளும் தைரியமாக கத்த, ஆஹா அப்புறம் மேல சொல்லு, சாப்பாடு வர இன்னும் நேரம் இருக்கு என்றவன் நொடியில் அவள் கழுத்தை பற்றி, யாருக்கிட்ட வேணாலும் போயிட்டு என்னை பத்தி சொல்லிக்கொடி, உன்னால என் ஒரே ஒரு ஹேரை கூட பிடுங்க முடியாதுடி என்றவன் தன் போனை எடுத்து அவளிடம் காட்டி, இங்க பாரு நீ அனுப்புன மெசேஜ் எல்லாம் என்று காட்ட அதில் முழுக்க முழுக்க ராகவி ஸ்ரீ மற்றும் கிருஷவ் குறித்து திட்டியது பேசியது மட்டுமே இருந்தது. ஒரு இடத்தில் கூட கார்த்திக் வாய்விட்டு இருக்கவில்லை. நேரிலும் வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் மட்டுமே அவளை தூண்டிவிடும் வகையில் அவன் பேசியிருந்தான்.
உன் மாமா பையனையும் அந்த பொண்ணையும் கடத்த சொல்லி நீ என்னை தூண்டிவிட்ட கேஸ், உன் அம்மா தாலியை திருடின கேஸ், திரும்ப உன் அம்மா நகை எழுபது பவுன் திருடின கேஸ், பாத்ரூம்ல உன் கைப்பட நீயே உன் மாமா பையன் பத்தியும் அந்த ஸ்ரீ பொண்ணு பத்தியும் எழுத சொல்லி என்னை தூண்டின மெசேஜ் அண்ட் வீடியோ, அப்புறம் இதுக்கு முன்னாடி நாம தனியா சந்திச்சு பேசிக்கிட்ட வீடியோ கிளிப்ஸ் எல்லாத்தையும் முதல்ல ஆதாரத்தோட நெட்ல லைனா லீக் பண்ணிட்டு வைரல் ஆக்கிடுவேன். அடுத்து நேரா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு உன் மேல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றேன். ஏற்கனவே ஆளுங்கட்சியில உன் மாமா எப்ப மாட்டுவாருன்னு அவன் அவன் காத்துக்கிட்டு இருக்கான். லட்டு மாதிரி உன்னை தூக்கி உள்ள வச்சுடுவானுங்க உன் மாமா பேரை நாரடிக்க. அதுக்கப்புறம் உன் மாமா வலையில அந்த கடவுளே நினைச்சாலும் கூட உன்னை காப்பாற்ற முடியாது. அதை விட நீ பண்ணது எதுவுமே சின்ன விஷயம் இல்ல. அவருமே உனக்கு ஹெல்ப் பண்ணுவார்னு கனவு காணாத. அப்படியே எனக்கு தண்டனை கொடுத்தாலும் உன்னை விட கம்மியா தான் இருக்கும். எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நீ கம்பி என்னன்னா அது போதும் என்றவன் அன்று ஆரியன் மற்றும் ஷேயை கடத்தியதை நாங்கள்தான் என்றவன் அன்று நடந்தது அனைத்தையும் கூறி, என்னோட பேக்ரவுண்ட் பவர் என்னன்னு உனக்கு தெரியாது. நான் சொல்றத ஒழுங்கா மூடிக்கிட்டு கேட்டு நடந்தா இல்ல ஜெயில தின தின ராத்திரி அங்க இருக்கவன் எல்லார் கூடவும் உனக்கு முதல் ராத்திரி தான். ஒருத்தனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியா இல்ல பல பேரோட போக போறியா, சாய்ஸ் உன்னோடது என்றவன் உணவு வந்துவிட எதுவுமே நடக்காதது போல் உண்ண தொடங்கிவிட்டான். ராகவிக்கு ஒன்றுமே புரியவில்லை. திக்பிரமை பிடித்தது போல் அமர்ந்து விட்டாள். ஐயோ, இத்தனை தவறுகளா நான் செய்திருக்கின்றேன் என்று நினைத்தவள் கார்த்திக் சொல்வது போல் தன்னை ஜெயிலில் போட்டுவிட்டால் என்ன செய்வது என்று பயந்து போனாள். வாய்ப்புகள் வேறு அதிகம் உள்ளதே. அதிலும் அன்று ஆரியனையும் ஸ்ரீயையும் கடத்தியதே கார்த்திக் தான் என்று அறிந்தவளின் சித்தமே கலங்கி போனது. அதுவும் ஸ்ரீயை வேறு கேங் ரேப் செய்ய பிளான் போட்டு இருந்ததாக கூறியிருக்க மொத்தமாக மிரண்டு போனாள். அவனுடைய ஒரு பக்க முகத்திற்கே இந்த நிலைமை என்றால் முழுதாக தெரிய வரும் பொழுது என்ன செய்வாளோ? அவள் தவறு என்றே உணராது செய்த செயல்களின் விளைவுகள் எத்தனை எத்தனை. அவள் முகத்தை வைத்தே அவள் மனநிலையை படித்த கார்த்திக், சொல்லு ராகா, கச்சேரியை எப்ப வச்சுக்கலாம் என்றவன் அவள் இடையை சுற்றி அப்படியே கையை போட்டபடி, உனக்கு வேற ஆப்ஷனே இல்லை, எல்லா பக்கமும் செக் வச்சிருக்கேன், ஒழுங்கா நடந்துகிட்டா உடம்பு புண்ணாகாம தப்பிப்ப என்று கூற, ஐயோ, இந்த காம பிசாசிடமிருந்து தப்பிப்பது எப்படி என்று பதறியவள், எக்ஸாம் முடியட்டுமே என்றாள் திக்கி திணறி. ஏன் அதோட தப்பிச்சு எங்கேயும் ஓடலான்னு பாக்குறியா? இந்த உலகத்துல நீ எந்த மூலைக்கு போனாலும் நான் வீடியோ வெளியிட்டா நீ கம்பி எண்ணுவ என்றான். நோ, அப்படி எதுவும் பண்ண மாட்டேன், ப்ராமிஸ் என்றவளை மேலும் கீழும் பார்த்த கார்த்திக் தனக்கு பரீட்சை இருப்பதால் அதை முடித்துவிட்டு இவளை பார்த்து கொள்ளலாம் என்ற முடிவுடன், ம் சரி, பட் டெய்லி நைட் நீ என்கிட்ட பேசணும், நான் கூப்பிடும்போது இப்படி வரணும் என்ற கண்டிஷனுடன் அவளை அவள் வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு கிளம்பிவிட அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாய் நரகமாய் ராகவிக்கு கழிய ஆரம்பித்தது. கார்த்திக்குடனான இரவு நேர வக்கிர பேச்சுகளும் நேரில் பார்க்கும் பொழுதெல்லாம் அவள் மேனியில் படியும் அவன் தீண்டல்களும் சீண்டல்களும் அவள் மீது கம்பளி பூச்சியாக ஊர்வலம் செல்ல தனக்குள்ளே இறுகி போனாள். பிறவி குணம் ஒரு புறம் வேறு அவளை தடுக்க அனைவரிடமும் இருந்து விலகிவிட்டாள்.
உலகின் கொடூரமான மற்ற ஒரு பக்கத்தை பார்த்துவிட்டவளுக்கு உலக வாழ்க்கையே வெறுத்து போனது. காதலுடன் கூடிய காமம் எந்த அளவுக்கு சொர்க்கமோ அதே போல் காதலற்ற காமம் அந்த அளவுக்கு நரகம். அதை ஏற்கும் தைரியம் அவளிடம் இல்லை. கார்த்திக்கிற்கு நிச்சயம் கொடூரமான தண்டனை கிடைக்க வேண்டும் என்று அவளின் ஒரு மனம் ஆசைப்பட்டாலும் அதே நேரம் அவளின் மற்றொரு மனம் அதன் மூலம் அவளுக்கு கிடைக்கும் செய்த தப்புக்கான தண்டனையை அனுபவிக்கும் திடம் இல்லாமல் சுயநலமாய் திணற கடிகார பெண்டுலமாக ஊசலாடிய அவளின் மனம் ஒரே வாரத்தில் ஒரு இடத்தில் நிலையாக நின்று ஒரு முடிவை எடுத்திருந்தது. அதே நேரம் அவளின் கல்லூரியில் முப்பது சதவீத மாணவர்களின் கைரேகையும் கை எழுத்துக்களின் அச்சுகளும் பிரதீப் குழுவினரால் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அன்று மாலை விழுப்புரத்தில் நடக்கும் ஒரு நெருங்கிய உறவினரின் வீட்டு விசேஷத்திற்கு செல்ல மதியமே பைரவியும் ரங்கநாயகியும் கிளம்பிவிட வீட்டில் ஸ்ரீ மட்டுமே தனியாக இருந்தாள். அன்று அரசாங்க விடுமுறை தினம் என்பதால் ஸ்ரீக்கும் கிருஷவுக்கும் கல்லூரியில் விடுமுறை விட்டிருக்க கிருஷவ் எப்பொழுதும் போல் கிரிக்கெட் கிரவுண்டிற்கு பிங்கியுடன் ஓடிவிட்டு இருந்தான். வீட்டு உதவிக்கு இருக்கும் பணியாட்களும் மதியம் வேலை முடிந்து சென்று விட்டிருக்க வீட்டில் என்ன செய்வது என்று தெரியாமல் குட்டி போட்ட பூனையாக ஸ்ரீவள்ளி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தாள். தனியாக மாடிக்கு செல்ல வேறு அவளுக்கு பயமாக இருக்க மாடிப்படி பக்கமே அவள் திரும்பவில்லை. அவள் பின்பே அவள் செல்லும் இடமெல்லாம் புதிதாய் நடைபயின்று இருந்த ரெமோவின் பிள்ளைகளும் அலைந்து கொண்டிருந்தனர். ஐயோ பிள்ளையாரப்பா, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அரை நாள் கூட நம்மளால தனியா இருக்க முடியல. இந்த ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் எப்படி தினமும் வீட்டுல இருக்காங்களோ, நான் பேசுறதே எனக்கு கேட்கிற மாதிரி இருக்கே என்று புலம்பியவள் அவளின் காலின் மீது ஏற ஆரம்பித்த குட்டிகளை பார்த்து, டேய் நீங்க வேற உங்க அப்பனுக்கு மேல என் பின்னாடியே சுத்திக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல உட்காருங்களாடா நீங்க என்று அவள் என்னவோ மிகப்பெரிய பொறுமைசாலி போல் சலித்து கொண்டு ஐநூறாவது முறையாக அந்த ஃப்ரிட்ஜை திறந்து அதில் என்ன இருக்கிறது என்று ஆராய அவளுடன் சேர்ந்து குட்டி பப்பிகளும் குளிர் காற்று வாங்கியபடி ஆராயத் தொடங்கினர். ஸ்ரீ ஃப்ரீசரில் இருந்த நியோபாலிட்டன் ஐஸ்கிரீம் பாக்ஸில் கடைசியாக இருந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரை எடுத்து ருசி பார்க்க ஆரம்பிக்க உடனே ஸ்ரீயின் போன் அடிக்க ஆரம்பித்தது. முகத்தை சுருக்கியவள் எடுத்து பார்க்க ஆரியன் தான் அழைத்திருந்தான். அவள் எடுத்ததும் ஆரியன், என்ன மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்க, நான் ஐ என்று ஆரம்பித்தவள் உடனே வாயில் இருந்ததை முழுங்கிவிட்டு, நான் ஹாலில் உட்காந்து சம்செல்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்கேன் என்றாள். அவள் சற்று முன் ஃப்ரிட்ஜ் கதவை பட்டென்று மூடிய சத்தத்தை அந்த புறம் இருந்து கேட்டிருந்த ஆரியன், திருட்டு கேடி என்று மனதில் நினைத்து கொண்டு அடுத்த கேள்வியாக, கிரிஷ் என்ன பண்றான் ஸ்ரீவள்ளி என்று கேட்க, அவன் கிரி என்று கிரிக்கெட் விளையாட சென்று விட்டதை சொல்ல வந்த ஸ்ரீவள்ளி உடனே தன் உதட்டை கடித்து பேச்சை நிறுத்தி, ஐயோ இன்னைக்கு உனக்கு நேரமே சரியில்லை ஸ்ரீ, மாட்டுனா காது ஸ்வாக ஆகிடும் என்று தன்னைத்தானே முடக்கிவிட்டவள், அவன் கூட தான் உட்காந்து காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ் போட்டு பார்த்துட்டு இருக்கேன் என்றவள், சரி நீங்க எப்ப வீட்டுக்கு வருவீங்க ஆரி என்று பேச்சை மாற்ற அவள் கேள்வி கேட்க உடனே ஆரியன், ஏன் ஸ்ரீ தனியா இருக்க ஒரு மாதிரி இருக்கா என்று போட்டு வாங்க அதில் ம் ஆமா ஆரி என்று அவசரப்பட்டு உளறி கொட்டியவள் உடனே சுதாரித்து சமாளிப்பாக, இல்ல இல்ல சும்மாதான் கேட்டேன், என் கூட தான் கிருஷ் இருக்கானே, நான் ஏன் தனியா இருக்கணும் என்று அவனையே கேட்க அந்த புறம் இருந்து சிரித்த ஆரியன், சரிங்க மேடம், சும்மா சும்மா ஃப்ரிட்ஜு கதவை திறந்து அதை கையோட பிடுங்கி எடுக்க பார்க்காம போயிட்டு நீங்க சொன்ன சப்ஜெக்ட் உங்க ஃப்ரெண்டு பக்கத்துல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டே கொஞ்சமாச்சும் படிங்க என்று கூற அதில் அதிர்ந்தவள் உடனே ஆரியன் எங்கே என்று திரும்பி பார்த்தாள். அதற்கும் ஆரியன், நான் இன்னும் ஆபீஸ்ல தான் இருக்கேன், இனிதான் கிளம்ப போறேன் ஸ்ரீவள்ளி என்று சரியாக அவளின் அடுத்த அசைவை யூகித்து பதில் கூற மறுகணம் அப்பாடா வரல என்று நினைத்த ஸ்ரீ ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டாள். என்ன கியூட்டி, எஸ்கேப் ஆகிட்டோன்னு ஹாப்பி ஆகிட்டியா? பெருமூச்செல்லாம் பலமா இருக்கு. Don't worry, நான் கிளம்பிட்டேன், டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வீட்டுக்கு வந்துடுவேன் என்றவன் மேலும் தொடர்ந்து, வந்து நீ சொன்ன ரெண்டு பொய்க்கும் சேர்த்து உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன், அதுவும் பொய் சொன்ன அந்த வாயிலேயே, வெயிட் பண்ண என்று விட்டு போனை வைத்துவிட தன் வலது காலை ஓங்கி தரையில் உதைத்த ஸ்ரீ, கண்டுபிடிச்சிட்டானே இந்த மூளவிங்கி, அச்சோ வந்து கொல்லுவானே என்று வாய்விட்டு புலம்பியவள் அவன் கொடுக்க போகும் பனிஷ்மெண்ட்டை நினைத்து இப்பொழுதே சிவந்து போனாள். போச்சு, இப்பவே அடி வைத்த கலக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏற்கனவே மார்னிங் கிஸ் நைட்டு கிஸ்னு லிஸ்ட் போட்டு படுத்துறான் என்று நினைத்தபடி வந்து ஹாலில் அமர்ந்தவள் அதன் பிறகு அசையவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் மெயின் கேட் திறக்கும் சத்தமும் ஆரியனின் கார் உள்ளே நுழையும் சத்தமும் கேட்க, ஐயோ அதுக்குள்ள வந்துட்டானா என்று பதறியவள் மனதில், இந்த படத்துல எல்லாம் கிஸ் சீன் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும், ஆனா நிஜத்துல நடந்தா கோமா ஸ்டேஜுக்கு போற மாதிரி இருக்கே, இந்த ஆரிக்கு தான் அந்த மாதிரி ரொமான்டிக்கா கிஸ் கொடுக்க தெரியலையோ, கிஸ் கொடுக்கறேங்கிற பேர்ல என் லிப்ஸை ஜூஸ் போட்டு குடிக்க பாக்குறான், போன ஜென்மத்துல வேம்பயரா பிறந்திருப்பான் போல, ஐயோ பிள்ளையாரப்பா, என் புருஷனுக்கு நல்ல புத்திய கொடு, அப்படியே இந்த பனிஷ்மெண்ட்ல இருந்து என்னை காப்பாத்தியும் விடு, உனக்கு நிறைய சுண்டல் செஞ்சு தரேன் என்று வேறு வேண்டிக் கொள்ள பிள்ளையாரோ, ஷபா விட்டா நாலு சுண்டல் கொடுத்து இவ புருஷனுக்கு மொத்தம் கொடுக்க சொல்லித்தர சொல்லி கூட சொல்லுவா போல என்று தலையை குலுக்கி கொண்டவர், ஆபத்து ஆபத்து, இந்த பெண் பக்தைகளுக்கு மத்தியில் முரட்டு சிங்களாக இருப்பது பெரும் ஆபத்து என்றபடியே இவளின் வேண்டுதலின் சூடான தன் மூளையை மட்டுப்படுத்த ஒரு கேப்பச்சீனோ குடிக்கலாம் என்று அவர் எழுந்து சென்றுவிட அங்கு ஆரியனின் கரங்களில் மிதந்து கொண்டு இருந்தவள் அவன் கழுத்தை சுற்றி தன் இரண்டு கரத்தையும் மாலையாக போட்டு பிடித்து கொண்டு, ப்ளீஸ் ப்ளீஸ் ஆரி, இனி நான் பொய் எதுவும் சொல்லவே மாட்டேன், அப்பதான் சும்மா வாட்டர் பாட்டில் எடுக்க ஃப்ரிட்ஜு கிட்ட போனேன் ஆரி, கிரிஷ் கூட அப்பதான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது தான் வெளியே போனான், நிஜமா தான் சொல்றேன், பனிஷ்மெண்ட் எதுவும் வேணாம் என்று கெஞ்சி கொண்டிருக்க, மேல மேல நீ சொல்ற ஒவ்வொரு பொய்க்கும் பனிஷ்மெண்ட் நம்பர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குண்டி, ஞாபகம் வச்சுக்கோ என்றவன் முதல் முறை கிடைத்த தனிமையை கொண்டாட வேக வேகமாக தங்களின் அறைக்கு செல்ல படியேற ஆரம்பிக்க சரியாக அந்நேரம் பார்த்து வீட்டின் காலிங் பெல் அடிக்க ஆரம்பித்தது. அதில் கடவுள் இருக்கான் குமாரு என்று நினைத்த ஸ்ரீயின் முகமெல்லாம் நொடியில் பல்லாக மாறிப்போனது. ஒன்னோ என்று வாய்விட்டு கத்தி சலித்த ஆரியனோ திரும்பி மூடிய கதவை ஒருமுறை பார்த்துவிட்டு ஸ்ரீயை திரும்பி பார்க்க அவளோ அவனை பார்த்து உதட்டை சுழித்து நக்கலாக சிரிக்க, அடிங்க மனுஷன் கஷ்டம் தெரியாம சிரிக்க வாசைற என்றவன் சட்டென அவளின் இதழ் ஈர்ப்பு விசையில் அவளின் மென்பஞ்சு உதடுகளை தன் தென்மையான ஆதரங்களுக்குள் விழுங்கிக் கொள்ள படியில் வைத்தே ஆரியன் தன் இதழ்களை இவ்வாறு அணைப்பான் என்று சற்றும் எதிர்பார்க்காதவள் செய்வதறியாது அதிர்ந்து விழிக்க சில வினாடிகளிலேயே அவள் இதழ்களை விட்டவன், ஃப்ரிட்ஜில் இருந்த ஒரு சாக்லேட் ஒரு ஐஸ்கிரீம் விடாம எல்லாத்தையும் முடிச்சுட்டு சும்மா அந்த பக்கம் போனேன்னு கதை விடுறியாடி என்றபடி மீண்டும் பெல் அடிக்கும் சத்தத்தில் அவன் படி இறங்க ஆரம்பிக்க திரு திருவென்று முழித்தவள், உங்களுக்கு எப்படி எல்லாம் தெரியுது, கேமரா எதுவும் வச்சு பாக்குறீங்களா ஆரி என்று சினுங்க, அநியாயத்துக்குன்னு இப்படி மக்கா இருக்கியடி குட்டி பேபி என்றவன் கிடைத்த சாக்கில் கையில் மிதக்கும் சொர்க்கத்தை விட மனமில்லாது மீண்டும் ஒருமுறை அவள் இதழை ருசி பார்த்தவன், இப்படித்தான் கண்டுபிடிச்சேன் என்று செயல்முறை விளக்கம் கொடுத்தபடி தன் உதடுகளை ஈரப்படுத்தி மெல்ல எம்மி என்று தன் உதடுகளை அசைத்து கண்ணடிக்க, ஐயோ சீ, நீங்க இவ்ளோ பேடு பாயா என்றவள் கூச்சம் தாழாது ஆரியனா இது என்று நாணி அவன் கண்களை பார்க்க முடியாது அவன் மார்பிலேயும் முகம் புதைக்க, இதுக்கே வா, இன்னும் நிறைய சீ இருக்கே கியூட் கியூட்டி, இரு யாருன்னு பார்த்துட்டு வந்து எல்லாத்தையும் பொறுமையா சொல்லித்தரேன் என்றவன் அவளை கீழே இறக்கி விட்டுவிட்டு செல்ல, ஸ்ரீயோ ஆரியன் சொல்லித்தரப்போகும் பாடத்தை நினைத்து இப்பொழுதே தன் உதட்டினை கடித்துக்கொண்டு செங்காந்தள் மலராக மாறி நின்று இருந்தாள். அவர்கள் இருக்கும் ஏரியாவின் கவுன்சிலர், உடன் பிள்ளையார் கோவிலின் ஐயர், கோவில் தர்மகர்த்தா, இன்னும் சிலர் என்று ஏழு எட்டு பேர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நன்கொடை வசூலிக்க வந்திருந்தனர். சிறு வயதிலிருந்தே ஆரியனும் ஸ்ரீயும் பார்க்கும் நபர்கள்தான். ஆரியன் அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கிரிஷவும் வந்துவிட்டு இருந்தான். அதைத் தொடர்ந்து மாலை வேலைக்கு பணியாளர்களும் வந்துவிட ஆரியனின் ஸ்ரீயுடனான தனிமை கனவில் பல லோடு மண் விழுந்துவிட்டு இருந்தது. ஸ்ரீயோ அப்பாடா கிரேட் எஸ்கேப் என்று நிம்மதியாக சுற்றி வர அதை பார்த்த ஆரியன், எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நைட் இருக்குடி உனக்கு என்று மனதில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டான். கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்துவிடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டிருக்கிறார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். நன்றி.